சேலம் மாவட்ட தமிழக வெற்றி கழகத்தின் ஆணி வேராகிய என் தம்பிகளே, வீடு வீடா போய் இந்த SIR form கொடுக்குறாங்க பத்தியா, அந்த ஃபார்ம் வாங்கி படித்த படிக்காத மக்களுக்கும் பாமர மக்களுக்கும் நம்ம கூட இருக்கிற பூத் கமிட்டி நிர்வாகிகள், நகர ஒன்றிய பகுதி வார்டு நிர்வாகிகள் வீடு வீடாக சென்று அந்த படிவத்தை பூர்த்தி செய்து கொள்ளுங்க, இது போதும். அதே மாதிரி அடுத்த தேர்தலை நிர்ணயிக்க போறது அந்த புதிய வாக்காளர்கள் 18 வயது பூர்த்தி அடைந்து புதுசாக இருக்கிறாங்க பத்தியா, அவங்கதான் இந்த எலெக்ஷன் தமிழ்நாட்டு இந்திய வரலாற்றிலேயே வித்தியாசமான தேர்தலாக இருக்கும். 60%, 70%, 80%, 99% விடிய விடிய எலெக்ஷன் நடக்கும். முதல் நாளா போய் படுத்து முதல் நாட்டு போடுவாங்க தம்பிக்கு. நடக்கும், நடக்குமா? போராட்டம், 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 போராட்டம். இது தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம். ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, எங்கள் வாக்குறுதியை ஏமாற்றாதே, எங்கள் SIR எளிமையாக்கு. விடமாட்டோம், விடமாட்டோம், வாக்குரிமையை விடமாட்டோம், வாக்குரிமையை விடமாட்டோம். உங்களை நம்பி உங்களை அனுப்பிய உங்கள் கணவர்கள், உங்கள் குடும்பத்தாரின் பாதம் தொட்டு வணங்குகிறேன். நன்றிமா, நன்றிமா, நன்றிமா.